ஹலோ எவ்ரிவன், இந்த வீடியோவில் போதையை கருவாக வைத்து வெளிவந்த பிரபலமான ஐந்து படங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதே மாதிரி லேட்டஸ்ட் சினிமா அப்டேட்ஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முளைச்சி மூணு இலை விடாததெல்லாம் இப்போது கஞ்சா, சிகரெட், தண்ணி அடிக்கிறாங்க. இதற்கெல்லாம் காரணம் என்னவென்றால் சமீப காலத்தில் டாப் ஹீரோக்களும் தங்களுடைய படங்களில் இவற்றை ஆதரிப்பது தான். அதிலும் போதையை கருவாக வைத்து எடுத்த ஐந்து படங்கள் சமீபத்தில் சூப்பர் ஹிட் ஆகியிருக்கிறது. இதனாலே இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இப்போது தர்ம சங்கடத்தில் இருக்கிறார். லியோ. லோகேஷ் தன்னுடைய எல்சியூ கான்செப்டில் தளபதி விஜயை வைத்து எடுத்த படம் தான் லியோ. இந்த படம் வசூலில் சக்கப்போடு போட்டாலும் இதில் விஜய் கஞ்சா ஃபேக்டரி தளபதியாகவே இருந்தார். இந்த படம் முழுக்க கஞ்சா புகைதான் அதிகம் வீசியது. நிறைய நல்ல விஷயங்களை விஜய் தன்னுடைய நடிப்பின் மூலம் இளைஞர்களுக்கு எடுத்துரைக்கலாம். அவர் என்ன செய்தாலும் அதை அப்படியே பைத்தியக்காரத்தனமாக செய்கிற ஒரு கூட்டம் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது கொஞ்சம் கூட பொறுப்பில்லாமல் கஞ்சா ஃபேக்டரியின் தலைவனாக இந்த படத்தில் யோசிக்காமல் நடித்திருக்கிறது எதற்காக? பலரும் குரல் கொடுத்தனர். ஆனால் அது அந்த படத்திற்குரிய கதாபாத்திரம் என்று பூசி மொழுகிவிட்டனர். லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் உலகநாயகன் கமலஹாசனுக்கு இன்ஸ்டன்ட் ஹிட் கொடுத்த படம்தான் விக்ரம். இந்த படத்தில் விக்ரம் போதைப்பொருள் கடத்தல் கும்பலை வெறுப்பது தான் படத்தின் கதை. அவருடைய மகனை இழந்தாலும் அந்த போதைப்பொருள் கடத்தல் கும்பலை எப்படியாவது அழிக்க வேண்டும் என்று இந்த படம் முழுக்கவே கொலையும் பழிவாங்குதலுமாய் தான் இருக்கும். மாநகரம் படத்தின் பிறகு லோகேஷ் இயக்கிய கைதி திரைப்படம் அவரை ஒரு டாப் இயக்குனராக நிலைநிறுத்தியது. இந்த படத்தில் கைதியாக கார்த்தி நடித்தார். ஆனால் ஒரு பெரிய போதை கும்பலை கொத்தாய் பிடிப்பது தான் இந்த படத்தின் கதை. கைதியான கார்த்தி அந்த கும்பலை காவல் நிலையத்திலேயே தீர்த்து கட்டி விடுவார். ஆனால் இந்த படத்தின் மைய கருவே போதைப்பொருள். சூர்யா நடிப்பில் வெளியான அயன் திரைப்படத்தை பார்த்த பிறகுதான் பாமர மக்களுக்கு போதைப் பொருளை இப்படியெல்லாம் கடத்த முடியுமா என ஆச்சரியப்படுத்தியது. ஆனால் அதே போதைப் பொருள் எங்கெல்லாம் கிடைக்கும், எப்படியெல்லாம் அதை பயன்படுத்தலாம் என்பதையும் இந்த படத்தின் மூலம் இளைஞர்களுக்கு காட்டிவிட்டார். ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினியின் நடிப்பில் வெளியான தர்பார் படத்தின் மைய கருவே போதை போதைப்பொருள் கடத்தல்காரர்களை பிடிப்பதுதான். இதில் மும்பை போலீஸ் கமிஷனராக செம கெத்துடன் என்ட்ரி கொடுத்த ரஜினி போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடுபவர்களை வேரறுத்தார். ஆனால் இதில் இளைஞர்கள் போதைப் பொருளை பயன்படுத்துவதை கொத்தாக காட்டியது தான் தவறு. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான லேட்டஸ்ட் தமிழ் சினிமா அப்டேட்ஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.